வணக்கம் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? தயவு செஞ்சு ஒரு பொண்ணு வந்து உங்களை நம்பி வரான்னா குடிக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு, குடிக்காதீங்க. ஒரு இடத்துல கடன் வாங்கினாலும் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா வந்து நாளைக்கு அவங்க தான் அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறாங்க. நீங்கள் வந்து கடன் வாங்கிட்டு குடிச்சிட்டு எல்லாத்தையும் வாழ்க்கையே வீணாடிச்சிட்டு போயிடுறீங்க. கடைசியில் நடுத்தெருவில் நின்று அந்த பெண்கள் கஷ்டப்படக்குள்ள ரொம்ப பார்த்து கஷ்டமாக இருக்குது. ஒருத்தவங்கள்ட்ட வாங்கினாலும் வாங்குங்க, நான் இந்நேரத்தில் வாங்கினேன்னு சொல்லுங்கள். நாளைக்கு பின்னாடி தான் தெரியுது எவ்வளோ வாங்கியிருக்காங்க போகிறாங்கன்னு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. உங்கள் மாட்டில் வாங்கி பசங்க இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. சரி இவ்வளோ வாங்கியிருக்கேன் போகிறேன்னு வாழ்க்கையை வீணடிச்சிடுறீங்க குடிச்சி. பொண்டாட்டி பிள்ளைங்களோடைய எதிர்காலம்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். எத்தனை உறவுகள் இருந்தாலும் அந்த புருஷங்கிற உறவு மட்டும் ஸ்டெடி இல்லைன்னா வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கவே முடியாது எந்த பெண்களுமே. அது யாராக இருந்தாலும் சரி, புருஷங்கிற ஒரு உறவு இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். நீங்கள் மட்டும் ஸ்டெடியாக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும், குடும்ப நிர்வாகத்திலேருந்து பசங்க படிப்புலேருந்து. ஆனால் நீங்கள் ஒருத்தவங்க இந்த குடிக்கு அடிமையாகி கடன் எல்லாத்தையும் வாங்கி இப்படி வாழ்க்கை நீங்களும் தொலைச்சிட்டு அவங்களையும் நடுத்தெருவில் விட்டுட்டு போயிடுறீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், குடிக்காதீங்க. உங்களை நம்பி வர பெண்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. உங்களை நம்பி தான் வராங்க, கூட பிறந்த பிறப்புக எல்லாத்தையும் விட்டுட்டு.